விரைவில் இலங்கையில் வந்து புதிய ஒரு சட்டம் ஒன்ற போதும் கொண்டு வரத்துக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த சட்ட திருத்தத்தை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மோசடிகளில் இடம்பெறுகின்ற அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிதி ரீதியான மோசடிகள், ஏமாற்று வேலைகளில் ஈடுபடுகின்ற நபர்களுக்கு எதிராக இந்த சட்டம் மூலம் அமுலுக்கு கொண்டு வரப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய, நடுத்தர மற்றும் பாரியளவான வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற நபர்கள் இருக்கின்றார்கள். இது மட்டுமில்லாமல் இவர்களுக்கு இடையில வந்து காசோலை மூலமான கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுது. ஒரு காசோலையை நாங்கள் எழுதி கொடுக்க, செக் கொண்டு எழுதி கொடுக்க நாங்கள் மிக முக்கியமாக வங்கி வந்து சில கன்செப்டுவல் சில கண்டிஷன்ஸ் அங்கே போட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் குறிப்பிடப்பட்ட சில கண்டிஷன்ஸின் அடிப்படையில் ஒரு காசோலை வந்து செல்லுபடியாகுகின்ற கால திகதி எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காசோலையில் திகதி இடப்பட்டிருக்கிற டேட்ல இருந்து எந்த டேட்டில் டேட் பண்ணியிருக்கிறோமோ அதிலிருந்து தொடர்ந்து வருகின்ற 6 மாதங்களுக்கு அந்த காசோலை செல்லுபடியாகும். ஆக இந்த 6 மாதத்துக்குள்ள காசோலையை பெற்ற ஒரு நபர் யாருக்கு கொடுத்து வாங்கினாரோ அந்த வாங்கின நபர் வந்து தன்னுடைய வங்கி கணக்கில் அல்லது இன்னொரு ஆளுக்கு கைமாற்றுகிற நடவடிக்கைகள் இது எல்லாமே செய்யலாம். இது வந்து காசோலை தொடர்பான நடவடிக்கைகள் எல்லாருக்கும் அப்படியே தெரிஞ்ச ஒரு விடயம். அடிப்படையில் திகதிடப்பட்ட டேட்டிலிருந்து 6 மாதங்களுக்குள்ள அந்த காசோலையை வங்கியில் வைப்பு செய்யணும். அப்போ காசோலையை யாரால் வழங்க முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடைமுறை கணக்குன்னு சொல்கிற இந்த செக் கணக்குகளை, வங்கி வைப்பு கணக்குகளை ஆரம்பிச்சிருக்கிற வணிக நிறுவனங்கள் மற்றும் ஏனைய தனிநபர்களுக்கும் இந்த காசோலைகள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் வழங்கப்படுது. வெளிநாடுகள் எடுத்தீங்கன்னா வெளிநாடுகளில் எல்லா நபர்களுக்குமே இந்த காசோலை மூலமான காசோலை நடைமுறை கணக்குகள் ஆரம்பிக்க முடியும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சில ஒரு வரையறைகள் இருக்குது. வருமான லெவல் இருக்கணும், அதே மாதிரி நீங்கள் ஒரு வணிக நிறுவனம் ஒன்று பதிவு செய்யப்பட்டதாக இருக்கணும். இப்படியான சில கன்செப்டுகள் அங்கே இருக்குது. இந்த நடைமுறையில் தற்பொழுது வர இருக்கிற சட்டத்தின் அடிப்படையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் அமுல்படுத்தப்பட போகுது. பாராளுமன்றத்தில் வந்து இதற்கான ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்குது. இது சட்டமாக்கப்படுறதுக்கு மிக விரைவில் சட்டமாக்கப்படும். அதாவது காசோலை ஒன்றை நீங்கள் வழங்கி செக் கொண்ட கொடுத்து அந்த செக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கியில் வைப்பு செய்கின்ற போது செக் வந்து பவுன்ஸ் ஆயிட்டுன்னு சொன்னால் செல்லுபடியாகாமல் ரிட்டர்ன் ஆயிட்டுன்னு சொன்னால் இந்த காசோலையை யார் கொடுத்தாரோ அவருக்கு வந்து குறைந்தது 6 மாதங்கள் சிறை தண்டனை இருந்து 2 வருடங்கள் வரைக்குமான சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லியும், அதோட அந்த காசோலையில் குறிப்பிடப்பட்ட தொகைக்கு மேலதிகமான அபராத தொகையும் அறவிடப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை ரிட்டர்ன் ஆகுதுன்னு சொன்னால் 1 லட்சம் ரூபாய் பிளஸ் மேலதிகமான அபராத தொகை வந்து வங்கியினால் நீதிமன்றத்தினால் அறவிடப்பட்டு இந்த காசோலையை பெற்ற நபருக்கு மீள வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
அப்ப இந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகளவான நிறுவனங்கள் வணிக கொடுக்கல் வாங்கல மேற்கொள்ளைக்கு இந்த காசோலை ரிட்டர்ன்ன்றதுக்கு பெரிய ஒரு விடயம் இருக்குது. இப்போ நான் ஸ்ரீலங்காவில் ஒர்க் பண்ணிக்கலாம் வந்து எங்களோட அக்கௌண்ட் செக்ஷனில் வந்து தனியாக செக்கை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த ரிட்டர்ன் இஷ்யூவால் அதுக்கு பிறகு அவருக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். ஏன்னா எல்ஓடி அனுப்பிக்க அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தேவை, லோயர்ஸுக்கு பே பண்ணணும். ஆகவே இதெல்லாத்தையும் தவிர்த்து கொண்டு சரியான ஒரு நடவடிக்கையில இலங்கையில் தந்த நிறுவனங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்காக இப்பொழுது புதிதாக கொண்டு வரக்கின்ற ஸ்பாட் ஆன ஒரு நடவடிக்கை தான் இந்த புதிய சட்ட மறுசீரமைப்பு. இந்த புதிய சட்ட மறுசீரமைப்பின் அடிப்படையில் காசோலையானது ரிட்டர்ன் செய்யப்படுமா இருந்தால், வங்கியினால் மறுக்கப்படுமாக இருந்தால், இது என்ன காரணத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கியில பணம் இல்லை அல்லது வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண அக்கௌண்ட்ஸுக்கான காசோலை யாராவது வழங்கியிருப்பினமா இருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை இடம்பெறும். முதலாவதாக ஒரு வார்னிங் லெட்டர் ஒன்று அனுப்பணும். இந்த வார்னிங் லெட்டரில் வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ், அதுக்கான வார்னிங் லெட்டர் நீங்கள் அனுப்பிக்க உங்களோட இந்த செக் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்குது, இதற்கான காசை நீங்கள் திருப்பி கொடுங்கன்னு சொல்லி 90 நாட்களுக்குள்ள இந்த காசு அந்த காசோலையை வழங்கின நபர் திருப்பி கொடுக்கலன்னு சொன்னால் கட்டாயம் வந்து இந்த சட்ட நடவடிக்கை இடம்பெறும். ஆகவே இந்த சட்ட நடவடிக்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசோலையை பெற்ற நபருக்கு அல்லது வணிக நிறுவனங்களை கொடுக்கல் வாங்கல் செஞ்சிருக்கிற அந்த வணிக நிறுவனத்துக்கு தன்னுடைய தான் வழங்கின பொருட்களுக்கான காசினை பெற்றுக்கொள்றதுக்கான நடவடிக்கை இலகுவாக அமைய போகுது. அட்லீஸ்ட் 90 நாளைக்குள்ள இந்த காசு கிடைச்சிடும். ஆகவே இலங்கையில வந்து எதிர்காலத்தில் நம்பிக்கையான ஒரு கொடுக்கல் வாங்கல் முறைக்கு இந்த காசோலை வங்கி நடவடிக்கைகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகணும் என்ற ஒரு அடிப்படையில தான் இந்த புதிய சட்ட திருத்தமானது கொண்டு வரப்பட்டிருக்குது. அதாவது இந்த புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் 6 மாதங்கள் காசோலை ஒன்று வலிடான டேட் வந்து 6 மாதங்கள் திகையிடப்பட்டதாகவும், அதே சந்தர்ப்பத்தில் அந்த காசோலை வங்கியில் பணமின்றி அல்லது கணக்கு மூடப்பட்டு ரிட்டர்ன் செய்யப்படுமாக இருந்தால் அந்த காசோலையின் உரிமையாளருக்கு அவருக்கு 6 மாதங்களிலிருந்து 2 வருடங்களுக்கான தண்டனை பிளஸ் அதோட வந்து இந்த தண்டப்பணமும் அறவிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது புதிய தகவல். இந்த புதிய தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து பல்வேறுபட்ட புதிய தகவலுக்கு என்னுடைய வீடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும்.